என்னண்ணே என்ன நடக்குதுங்க?
ஃபேக்டரி கட்ட போறாங்களா?
அப்ப வீடெல்லாம்
இடிச்சிட போறாங்களா?
அது எப்படி இடிப்பாங்க? இது என்ன அவனுக்கு சொந்தமான நிலமா?
சொந்தம் தானா? இந்த நிலத்தையெல்லாம் விலைக்கு வாங்கிட்டாராம்.
யாரு?
அதுவும் சேட்டு.
சேட்டு. சரி, நம்ம ஆள்ல யாராவது ஹிந்தி பேச தெரிஞ்சவங்க இருக்காங்களா?
இவருக்கு தெரியும்.
நல்லா பேசுவீங்களா?
ஆ, தெரியும்.
சரிப்பா.
एक मिनट सेठ जी, यहाँ क्या हो रहा है बता सकते हैं?
देखते नहीं दोस्त, हम यहाँ काम कर रहे हैं, आप जरा चुप बैठेंगे?
ஏதோ வேலை விஷயம்.
அவர் வேலை சரி, ஆனா அது எங்க வீட்டுக்கு நடுவுல எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அது என்னன்னு கேளுங்க.
माफ कीजिए सेठ जी, हमें सिर्फ ये जानना है यहाँ क्या हो रहा है।
आपको दिखाई नहीं दे रहा है हम क्या यहाँ झक मार रहे हैं? 10 लाख की फैक्ट्री लगा रहे हैं। 10 लाख आप समझते हैं? जाओ जाओ अपना काम करो, जाओ।
10 லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஃபேக்டரி.
சரி, இங்க 10,000 உயிர் இருக்க.
யாரை கேட்டு 10 லட்சம் ரூபாய் ஃபேக்டரி கட்டுறானா சேட்டு?
ऐसा नहीं सेठ जी, ये
ओ बार बार आपको कह दिया, आपके दिमाग में भूसा भरा है। आप अपने आप को क्या समझते हैं?
वैसा नहीं, वो क्या पूछ रहे।
सुनो भाइयों, आपको जो भी पूछना है उनसे पूछिए, मैंने सारा मामला उनसे निपटा दिया है। आप जाइए ना, जाइए ना। अरे आप भी जाओ।
யார் செய்த புண்ணியமோ தெரியல, ஐயாவே நேர்ல வந்துட்டீங்க.
என்ன கிருஷ்ணா, எப்படி இருக்க?
என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தோம். நல்ல நேரத்துக்கு ஐயாவே வந்துட்டீங்க.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
என்னங்க இது?
என்ன வேலு?
இல்ல ஏதோ ஃபேக்டரி கிக்டரின்னு பேசிக்கிறாங்க.
ஆ, சேட்டு இடத்த வாங்கிட்டான்.
எப்படிங்க இவ்வளவு ஜனம் குடி இருக்கு?
என்ன பண்ணுறது, நிலம் புறம்போக்கு நிலம், காசு கொடுத்து வாங்கிட்டான்.
ஐயா ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதுங்களா?
சொன்னேன் கிருஷ்ணா, பத்திரத்தை காட்டுறானே. பத்திரத்தை காட்டுறேன். கவர்மெண்ட் சீல் போட்டு பத்திரம்.
நான்
இப்ப என்னங்க பண்றது?
என்ன பண்றது கிருஷ்ணா, இடத்தை காலி பண்ண வேண்டியதா? இது வரைக்கும் வாடகை கொடுத்தோமா, வரி கட்டணுமா?
தோர, சேட்டு எவ்வளவு பணம் கொடுத்தாரு?
என்ன விலைக்கு வித்தீங்க எங்க எல்லாரையும்?
வேலு
சொல்லுங்க, என்ன விலைக்கு வித்தீங்க?
तोरे साहब सब ठीक ठाक है, कुछ गड़बड़ तो नहीं?
<laughs> कोई बात नहीं।
तो चलिए हमारे साथ, आइए।
अच्छा अभी आता हूँ। வண்டி எடுத்து பின்னாடி வா, நான் சேட்டு கூட போறேன்.
ए, कौन हो तुम? सब अंदर घुसे चले आ रहे हो, क्या बात है?
வேலு, என்ன வேலு, என்ன மாணிக்கம், என்னது?
சேட்டுக்கு குடியிருக்கிற வீட்டை உடைக்கிறதுன்னா என்னன்னு புரியல, காட்ட வந்து வாங்க.
अरे भाई साहब, अरे रुकिए, अरे ये क्या क्या क्या, अरे ये क्या कर रहे हैं आप लोग? अरे भाई साहब, अरे भाई
कौन हो तुम? क्या कर रहे हो तुम लोग?
साहब, साहब ये तोड़ना फोड़ना बंद कर दीजिए साहब। साहब मैं आपके पैर पड़ता हूँ, मत तोड़िए साहब। साहब साहब मेरे छोटे छोटे बाल बच्चे हैं। दोरे साहब मुझे वो धारवे की जमीन नहीं चाहिए, मुझे फैक्ट्री वैक्ट्री नहीं बनाना।
வேலு, வேலு, நான் சொல்றது கேளு வேலு. வேணாம் வேலு, அவரை விட்டுடு, விட்டுடு வேலு.
दोरे साहब आप इनसे बोलिए ना, बोलिए ना दोरे साहब।
சேட்டை பத்திரத்தை கிழிச்சு போட சொல்லுங்க.
டாக்குமெண்ட் ஜல்தி நிக்காலோ யார்.
डॉक्यूमेंट
பாடோ கிழியா? கிழி.
फाड़ दिया।
ஞாபகம் இருக்கா? கணக்கு பரீட்சை என்னாச்சு? எழுதுனல்ல? ஏய், பிடிக்கலையா? என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு தொந்தரவு பண்ண
அது இல்ல, உங்க கூட பேசினா அழுதுருவேன்னு பயமா இருக்கு.
ம்,
காலை பிடிச்சிக்கிட்டு அழுதுருவேன்னு பயமா இருக்கு. எனக்கு வேறயா பாத்தீங்களா, அழுதுருவேன்னு சொன்னல.
அழு அழு. செல்வா,
ம்
நான் நீலாவை கல்யாணம் கட்டிக்க போறேன்.
ம் கல்யாணமா?
இப்ப
என்ன வேலு இது திடீர்னு? தாலி கயிறாவது வேணாமா?
ஐயர்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணு. போ
இல்ல வேலு.
போ.
ॐ गणानन्त्वा गणपतिगौ हवामहे, प्रियानन्त्वा प्रियपतिगौ हवामहे, निधिनन्त्वा निधिपतिगौ हवामहे। वासुमम आहमजा निगर्मदम्म तुमजा शीघ्रमदम्म। षष्टि न इन्द्रौ मनःशवाः, षष्टि न पूषा विश्ववेदाः, षष्टि रक्षौ रक्षमा अनिष्टमामे, षष्टि नो वष्पते दतास्तु। मङ्गलं भगवान् विष्णु, मङ्गलं गरुडध्वजा, मङ्गलं पुण्डरीकाक्षा, मङ्गलं तनुहरे।